தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். அவர்களே, மே மாதம் 31ஆம் தேதி எலிசபெத் அம்மாவை அன்னை மரியாள் சந்திப்பிலே தூய ஆவியின் வல்லமை இருக்கிறது. அன்பர்களே, அன்னை மரியாள் ஆண்டவரை தாங்கி வருகிறார். அதான் நம்மையும் சந்திக்கணும். ஆராதனை செய்ததுதான். அம்மா நீங்க என்ன பாருங்கம்மா, அன்றைக்கு எலிசபெத் அம்மாக்கு தேவை என்ற உடனே அவர்களை சந்தித்தீர்கள். எலிசபெத் அம்மா தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டார். வயிற்றில் இருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. அம்மா நீங்க என்ன சந்திங்க, என் வாழ்க்கையை சந்திங்க, எனக்காக பரிந்து பேசுங்க. அம்மா உன் வல்லமையை நான் காணணும், உன் அருளை நான் காணணும், உன் ஆசீர்வாதத்தை நான் காணணும். எனவே அம்மா என்னை சந்திங்க அம்மா, என்னை தொடுங்க அம்மா, என்னை மாற்றுங்க அம்மா என்று அம்மாவை கேளுங்க. அம்மா சந்திப்பார்கள். ஆண்டவர் வருகிறார், இயேசு வருகிறார், கடவுள் வருகிறார். பாருங்க, சான்று கொடுக்கிறோம் பாருங்க. லூக்கா நற்செய்தி 1வது அதிகாரம் 41வது வார்த்தை. மரியாவின் வாழ்த்தை எலிசபெத்து கேட்ட பொழுது அவர் வயிற்றில் இருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. இந்த வாழ்த்தை மாதா போய் சொல்றாங்க. சொல்லுகிற பொழுது அந்த வயிற்றில் இருக்கிற குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. பழைய ஏற்பாட்டுல தாவீது அரசன் சாமுவேல் புத்தகத்துல நடனமாடி கொண்டு வருகிறார். அவர் ஆடை கழன்று விடும்படியாக அவர் அதை அறியாத வண்ணமாய் அவ்வளவு மகிழ்ச்சியில உடன்படிக்கை பேழை முன்பாக நடனமாடி வருகிறார். அதே போல புதிய ஏற்பாட்டில எலிசபெத் வயிற்றில் இருக்கிற குழந்தையானது மகிழ்ச்சியால் நடனமாடுகிறது, மகிழ்ச்சியால் துள்ளிற்று. பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு. அங்கு உடன்படிக்கையிலே ஆண்டவருடைய பிரசன்னம் வருகிறது. இங்கு தாய் மரியா தன் உதரத்திலே ஆண்டவரை தாங்கி வருகிறார். மகிழ்ச்சி உண்டாயிற்று. மகிழ்ச்சியை கொடுப்பாங்க. மகிழ்ச்சி இல்லாம இருக்கிறியா? அம்மா கிட்ட ஜெபமாலையை நாடு. மாதாவே எனக்காய் ஜெபி. மாதா கடவுள் இல்ல, கடவுள் இல்ல, அழுத்தமா சொல்ற, கடவுள் இல்ல, இயேசு ஒருவர் தான் கடவுள் கத்தோலிக்க திருச்சபையில. ஆனால் எனக்காக ஜெபிக்கிறாங்க, எனக்காக முறையிடுறாங்க. அவர்கள் ஆண்டவரின் தாய், இன்றைக்கு என்னுடைய தாய். எனக்கு மகிழ்ச்சி இல்ல, கேளுங்க கிடைக்கும். உங்க வீட்டுல மகிழ்ச்சி இல்லையா, கேளுங்க கிடைக்கும், நடக்கும், மாற்றுவார்கள், ஆசீர்வாதமாய் மாற்றுவார்கள். பிரியமான இறை பிள்ளைகளே, மகிழ்ச்சியால் மகிழ்ச்சியால் மாறும். பிரியமானவர்களே, இது அதோடு தொடர்ந்து இந்த வார்த்தை 1:41 லூக்கா நற்செய்தி, எலிசபெத்து தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார். வெறும் மகிழ்ச்சி மட்டும் இல்லைங்க, presence of the Lord Jesus Christ.
ஆண்டவருடைய இருத்தல், தூயாவி என் மீது அபிஷேகம். அம்மா வருகிற பொழுது, எனக்காய் ஜெபிக்கிற பொழுது ஆண்டவர் தன் ஆவியை தருகிறார். எனக்கு துணையாளர் என்று ஆண்டவர் இயேசு சொல்லியிருக்கிறார். He comes, அவர் வருகிறார். ஆவியால் நான் முற்றிலும் ஆட்கொள்ளப்படுகிறேன். எனவே பிரியமுள்ள அன்பு உறவுகளை, அன்னை சந்தித்தார் எலிசபெத் அம்மாவை. இடமே மாறியது, அங்கு ஆசீர்வாதமாய் மாறியது. அவர் உங்களை சந்திக்கணும். அதுதான் ஜெபமாலை. ஒவ்வொரு நாளும் அவருடைய, ஒவ்வொரு நாளும் நீ ஜெபமாலை எடுத்து ஜெபிக்கிற பொழுது நீ ஜெபமாலைக்கு முன்னாடி இப்படி சொல்லணும், அம்மா வாங்கம்மா, நான் ஜெபமாலை ஜெபிக்கிறேன், என்னோட ஒரு ஜெபிங்கம்மா, எனக்கு இயேசு கிட்ட இருந்த வல்லமை வேணும், அப்பா கிட்ட இருந்த ஆசீர்வாதம் வேணும், என் நிலை மாறணும், நான் இன்னும் அதிகமா இன்னும் ஆற்றலோடு நான் இருக்கணும் அம்மா, எனக்காய் ஜெபிங்கம்மா. நீங்க கூப்பிடுங்க அன்பர்களே, அவர் வருவார், அவர் நடத்துவார், அவர் மாற்றுவார், அபிஷேகமாய் நடக்கும். எனவே பிரியமான இறை உறவுகளை, அன்னையை சந்தித்தார் எலிசபெத் அம்மா, அல்லது அன்னை எலிசபெத் அம்மாவை சென்று சந்தித்தார். ஆசீர்வாதம் வந்தது, தூயாவியினால் ஆட்கொள்ளப்பட்டார். நம்ம வீட்டிலேயும் அன்னை சந்திக்க வருவார், நம்ம தனி வாழ்க்கையிலும் அன்னை சந்திக்க வருவார். எங்கெல்லாம் நாம் இருக்கிறோமோ, எங்கெல்லாம் தேவை என்று இருக்கிறோமோ அங்கெல்லாம் அன்னை சந்திக்க வருவார். நீ ஜெபமாலை எடுக்கிற பொழுது அது நடக்கும், அதிசயம் நடக்கும், ஆண்டவர் நடத்துவார். நீ நம்பிக்கையோடு ஜெபமாலை எடுத்து அன்னை மரியாளோடு ஜெபிக்கிற பொழுது அவருடைய வல்லமை, அவருடைய அருள், அவருடைய ஆசீர்வாதம் நிறைவாய் இருக்கும். எனவே அம்மா என்ன சந்திங்கம்மா கேளுங்க, அம்மா என்ன சந்திங்கம்மா, வாழ்க்கை மாறட்டும். ரெண்டு விஷயம் நடந்தது, மகிழ்ச்சி, தூய ஆவியினால் ஆட்கொள்ளப்பட்டார். வாழ்க்கையில மகிழ்ச்சி, அந்த மகிழ்ச்சி நம்மை விட்டு போகாதபடியாய் ஆவியானவரால் ஆட்கொள்ளப்படுவோம். அந்த மகிழ்ச்சியை எப்படி பார்க்கணும் என்ற தெளிவை ஆவியானவர் தருவார். அந்த வெற்றியை நம்ம எப்படி ரொம்ப ஆடவும் கூடாது, அதை தக்க வகையில நம்ம வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த ஞானத்தை ஆவியானவர் தருவார். அம்மா என்ன சந்திங்கம்மா கேளுங்க, செபிங்க. இந்த வணக்க மாதத்தை நாம் நிறைவு செய்கிறோம். எனவே வல்லமையான இறை கிருபையால் அன்னை மரியாள் செபத்தால் ஆசீர்வாதமாய் வாழ்வோம், சாட்சியமாய் இருப்போம். நாளை ஒரு நாள் மற்றும் இன்னும் மாதாவை பற்றிய ஒரு செய்தியோடு நாம் நிறைவு செய்கிறோம். நாளை ஒரு நாள் மட்டும் ஒரு செய்தி இருக்கும். அதோடு வழக்கம் போல 3 மணி ஆராதனையில இறை வார்த்தைகளை நாம் தியானித்துக் கொண்டிருக்க போகிறோம் திங்கட்கிழமையிலிருந்து. எனவே வல்லமையான இறை பிள்ளைகளை இதோ ஆண்டவர் நன்றி அப்பா, கிருபைக்கு நன்றி, ஆசீர்வாதத்துக்கு நன்றி, அருளுக்கு நன்றி ஆண்டவரே. இதோ இந்த மாதம் முழுவதுமாய் அன்னையை பற்றி தியானிக்க அப்பா திருவுளம் கொள்ள ஆசீர்வாதம் தந்தீரே, திருவுளம் கொண்டீரே, நன்றி ஆண்டவரே. இதோ ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிற, மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிற, எங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாய் மாறும்படியா, எங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறும்படியா ஆண்டவரே, உமது ஆவியின் வல்லமையால் அன்னை ஜெபத்துல நாங்கள் ஆட்கொள்ளப்படும்படியாய், ஆவியின் அபிஷேகத்தில் ஒவ்வொரு பிள்ளைகளும் நிறைவாய் இருக்கும்படியாய் நீங்க தொடுங்க, நீங்க வழி நடத்துங்க, நீங்க ஆசீர்வதிங்க. ஆண்டவர் உங்களுக்கு மகிழ்ச்சியையும் ஆவியின் வல்லமையினால் நாம் ஆட்கொள்ளப்படுகிறோம்.
ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்று அது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றோம் மன்றாடுகிறோம். ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாய் ஆசீர்வதித்து சாட்சியமாய் உங்களை வாழ வைப்பாராக. அவர் கிருபையில நீங்கள் ஆசீர்வாதத்தை காண்பீராக. ஆமென். எனவே அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் 3 மணி அளவில் இது ஆராதனையானதை வழங்கி கொண்டிருக்கிறோம். எனவே யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. God bless you.